So welcome to another episode of Moni Mapla Kadhal Cuts. Pongal செலிப்ரேஷனுக்கு Moni ready ஆகிட்டு இருக்காங்க.
இவ்வளோ லேட்டாக யாருமே பொங்கல் வைக்க மாட்டாங்க வாழ்க்கையில.
எனக்கு லீவு எப்போ இருக்கோ அப்போ தான் மோனி வைக்க முடியும்.
அந்த மாதிரி கான்செப்டா?
ஆமாம்,
சிம்பத்தி பயானி.
இல்லை சிம்பதி பாய்லாம் கிடையாது. இன்றைக்கி சனிக்கிழமை லீவு, மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல் நேத்துங்க.
இன்னைக்கு காணும் பொங்கலா?
ஆமாம்.
சரி நம்ம பார்த்துருவோம் காணும் பொங்கலில்.
பொங்கல் பரவாயில்லைங்க, 3 நாள் இருக்கு. அதனால வந்து நான் ஒரு எங்களுக்கு தோதான ஒரு டேவை சூஸ் பண்ணி
பொட்டுல சாமி கம்மியாக இருக்குது, சரிங்களா? அவ்வளோ பொட்டு வச்சுருந்தானுங்க.
அந்த வைப்ரேஷன் நடக்கணுங்க.
செஞ்சுட்டா போச்சு.
இன்னும் பொங்கல் காஸ்டியூமுக்கு மோனி வரல. ஃபஸ்ட்டு சாமி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூசாரி ரெடி ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணின்னு இருக்காங்க.
ஆமாம், அதை போட்டுட்டு நம்மளால குனிஞ்சு நிமிர்ந்து எந்த வேலையும் செய்ய முடியாது.
அதனால் ஃபஸ்ட்டு சாமி ரெடி பண்ணிட்டு பூசாரி போய் அப்புறம் மேக்கப் போடணும் ரோப்பில்.
ஆமாம். ஸோ புது சட்டைக்கு வந்து குட்டி கொண்டு மஞ்சள் வைக்கணும், புது பேண்ட்டுக்கு குட்டி கொண்டு மஞ்சள்.
ம்
ஸோ இதுதான் புது சட்டை பேண்ட்டு. இந்த சாரீ எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு அதுக்கு ப்ளவுஸ் இல்லை. அதனால் என்கிட்ட இருக்க ஆல்ரெடி ஒரு சாரீக்கு மஞ்சள் வச்சு அதெல்லாம் இங்கே கட்ட போகிறேன்.
ம் இல்லாட்டி சட்டுன்னு டக்குன்னு மாரியம்மாளை மாறி இருப்பாங்க சேலையை கட்டி.
ப்ளவுஸ் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். இதானே இது ப்ளவுஸ் வந்து அப்புறமா தைச்சு போட்டுக்கோங்க.
ஆமாம்,
இந்தாங்க சிறிது ட்ரெஸ் மாற்றிடுவாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you so much.
நீங்கள் என்னந்துக்கிடுங்க.
ஆ
ஸோ இதுதான் வந்து என்னோட பொங்கல் சாரீ.
ஆமாம், இதை ஆல்ரெடி வாங்கி ஊர்லேயே ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துட்டா.
ஆமாம், இது வந்து எங்கள் அண்ணி வாங்கி கொடுத்தது ஆக்சுவலி.
ஓ,
அப்புறம் இதில் வந்துட்டு இப்போ மஞ்சள் வச்சு நம்ம இதில் வந்து கட்ட போகிறோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, என் கல்யாணத்தப்ப இருந்த அளவு வந்து அந்த அக்கா தைச்சிட்டாங்க ஜாலியாக. அப்போ வந்து சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருந்தேன். இப்போ லைட்டு பெருத்த குட்டி ஆகிட்டேன். அதனால் வந்து என்னால் கட்ட முடியல. பார்ப்போம் எவ்வளோ தூரம் பத்துதுன்னு தெரில.
பார்த்தீங்கன்னா மோனி மாட்டு காணும் உங்களுக்கு மாடு படம் வரைய போகிறாப்ப. என்ன பாம்பு
நான் வரைகிற இதே பாம்பு டிசைன். ஏய் பாவா பார்க்காத பாவம், எனக்கு வராது.
பாம்பு பாம்பு போட்டுனாங்க. மூஞ்சில் பூரா விட்டுருவோம்.
எனக்கு யாராவது பார்த்தா அந்த மாதிரி வராது ஃப்ரெண்ட்ஸ்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போ.
நீங்கள் வீடியோல பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாலியாக வந்து தப்பு வரைஞ்சுன்னு இருப்பேன். யாரும் பார்க்கலாம் எனக்கு நீட்டாக வரும்.
மூஞ்சில், ஆமாம், மூஞ்சில் பூரா விட்டுருங்கிற மாதிரி
இது வந்து எங்களோட சிக்னேச்சர். ஐயோ
சூப்பராக இருக்கும் மோனி.
என்னமோ பண்ணுற மூடா அந்த மாதிரி. ஐயோ வாவா கலைஞ்சிடுச்சுங்க.
போடு போடு போடு, கரெக்டாக இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் சாணின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு சாணி எஃபெக்ட்டுக்காக.
லைட்டாக மஞ்சளையும் குங்குமத்தையும் கலந்து வச்சு அடிச்சுன்னு இருக்கானுங்க.
இல்லை இல்லை, மஞ்சள் அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து நமக்கு துஷ்ட சக்திகள் உள்ளே வராது.
ம் பேசிக்கலி நான் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
அதுக்காக. இதே ஊரில் இருந்திருந்தா எங்கள் அம்மா வந்து பக்கத்து வீட்டோட காம்படிஷன் போட்டு என்னை போடு போடு போடுன்னு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுவாங்க.
அப்பயும் போட மாட்டா, 10 மணிக்கு தான் தீப்பா.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இல்லை இல்லை, நைட்டே போட்டுருவோம். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்லேருந்தே வந்து ஸ்டென்சிலு, அந்த ஜாமெண்ட்ரியில் இப்படி இப்படி போடுவாங்களே அது எல்லாத்தையும் வச்சு எங்கள் கேர்ள்ஸ் இறங்கி குத்த வச்சு பயங்கரமாக பெரிய பெரிய பானை மயில் அதெல்லாம் வரைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம் ம் போன வருஷம் ஊரில் போட்டிருப்பீங்களே.
வீட்டுக்கு முன்னாடி பெரிய ஏக்கர் இடத்த வச்சுக்கின்னு.
சரி இருங்க, ரெண்டு புள்ளி வச்சிடறேன்.
அது இப்போ அது மட்டும் தான் குறைச்சலாக இருக்குது கலரில். அந்த புள்ளி வச்சோன்னா பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும்.
எங்கள் அண்ணா வந்து கேட்பான், என்னடி அமீபா மாதிரி ஏதோ கிறுக்கி வச்சிருக்கு, உனக்கு தான் வரலையே, விட வேண்டியது அப்படிமா.
நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே குறவா?
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், என் கோலம் வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து பார்த்தா அழகா தெரியும், கிட்டக்க பார்த்தா தாண்டா கேவலமா இருக்கும்.
ம்
ஃப்ரெண்டு சக்தி அக்கா துர்காலாம் சூப்பர் சூப்பராக கோலம் போட்டாங்க.
அவங்களாம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆளுக்கு ஒரு பொங்கலை கொடுத்துனாங்க. இப்போ அதுக்கு காம்படிஷன் நாங்கள் ஒரு பொங்கலை இறக்கி.
இறக்கி சாட்டர்டே கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. ஓகேக்கா தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து பொங்கல் வச்சு எல்லாருக்கும் கொடுப்போம். இப்போ பொங்கல் வைக்கிறோன்றது பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை. வாங்க,
டேய் என்னடா பண்ற? என்னமோ பண்ற, போய் தொலைடா.
நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மோனி அக்கா கொஞ்சம் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்காங்க. அதனால் சாரீ ரொம்ப லூஸாக இருக்குது. அதனால் அவங்க அது போடலன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேங்க, உங்களுக்கு இன்னும் பிடிச்ச சுடிதார் உங்க வச்சுருந்தாங்க, இப்போ அதை எடுத்து போட்டுன்னு இருக்காங்க. இப்படி தான் என்னை அடிச்சு, ஆமாம் இப்படி தான் என்னை அடித்து பேச சொன்னாங்க.
இதுவும் புதுசு தான் ஆக்சுவலி.
சரிங்களா?
சரியான டைட்டுங்க, சரியான டைட்டு, ரத்த ஓட்டமே நின்று போட்டுருக்கு.
லைட்டாக அவங்களுக்கு கிறுகிறுன்னு வந்துருச்சு. அதனால் சரி சுடிதாரை போட்டு ஆக்ஷன் இறங்குவோன்னு சொல்லிட்டு இறங்கினாங்க.
மஞ்சள் கொம்பு லைட்டாக வாடி இருக்கும்.
ஆமாம், முன்னாடியே வந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துனாங்க. இவங்க தான் காரணம் அதுக்கு. நீங்கள் பொங்கல் முன்னாடி வச்சுருக்கீங்களா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது, ஊர்ல பானையில வச்சாங்க, வேடிக்கை பார்த்துருந்தாங்க.
தெரியாதுன்னா என்ன தெரியும். தெரியலன்னா பெரியவன்ட்டாவது கேட்டுன்னு வந்துடணும்.
பரவாயில்ல, நம்ம தரலாம் வாங்க.
பால் ஏண்டி ஊற்றுனேன்?
பால்லாம் ஊற்றுவாங்க,
எங்கள் ஊரில் நான் எங்கள் அம்மா பால் ஊற்றி நான் பார்த்தது இல்லையடி.
பால் ஊத்துனாதான் பொங்கி வரும், பாலும் தண்ணியும்
தெரிலங்க, பால்லாம் ஊற்றுறான். எங்கள் நான் பால் ஊற்றி நான் பார்த்தது இல்லை, எனக்கு தெரியல. நாங்கள் வச்சது லோ பட்ஜெட் பொங்கலாக கூட இருந்திருக்கலாம். மேடம் ஹை பட்ஜெட் பொங்கல் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குங்க பால்.
நமக்கு பாகு.
எனக்கு தெரிஞ்சு மோனி அசிங்க அசிங்கமாக ஊற்ற கழுவி ஊற்ற போகிறாங்கன்னு எனக்கு நினைக்கல.
கமெண்ட்ஸ்லையா எல்லாரும் அப்படி இப்படி லேர்ன் பண்ணி வர்றதே.
ஆமாம், லேர்ன் பண்ணிதுன்னா டீ இப்போ டீ டிகாஷன்லாம் போட்டு பாலை காய்ச்சி காசு.
பால் வந்து ஒரு நல்லா இருக்கும், ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
ம்
ஓகே, சாமி கும்பிட்டுட்டு
சரி சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த வருஷமே பொங்க போகுது. பாருங்க, வச்சு பற்ற வச்சுட்டான்.
தெரிஞ்சு காக்கா கல் போட்ட கதை தான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய தண்ணி ஊற்றணுமோ?
இல்லை இல்லை, அதெல்லாம் பொங்கும். ஏன் பொங்காது? எவ்வளோ பொங்கும் தண்ணி ஊற்றுவேன்?
பொங்கல் அரிசி வேக வேணாம் வச்சிடலாம்.
அப்படியா? இதுக்கு முன்னாடி எங்கே பொங்கல் வச்ச நீ? லாஸ்ட் டைமு
லாஸ்ட் டைம் ஊரில் வச்சேன்.
ஊரில் வச்சேன். அப்பயே டெடிக்கேட்டாக எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துருக்க வேண்டியதானே? எப்படின்னு?
இல்லை, ஆக்சுவலி நான் வைக்கல, நான் வந்து எடுபடி வேலை பார்த்துனுங்க.
ஆ
எங்கள் அண்ணி வந்து வச்சாங்க, தாரணி அண்ணி.
ம்
அவங்களோட அசிஸ்டன்ட் முனிஸ் அப்படி சொல்லிட்டு வேலை பார்த்தேன். இன்க்ரீடியன்ட்லேருந்து எல்லாம் அம்மா கொடுத்துருவாங்க.
ம்
நாங்கள் சும்மா இப்படி இப்படி பாவலா பண்ணிட்டு வைக்கிறோம்னு பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏய் பொங்க பார்த்து பொங்க பார்த்து
தாரணி அக்கா, நீ சொல்லி கொடுத்தியா இல்லையா? ஒன்றும் தெரிலன்னு சொல்கிறான் வந்து.
அவங்க எனக்கே தெரியாது, வா வைக்க தெரிஞ்ச வரைக்கும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக நாங்களாம் கிண்டல் பண்ணிட்டு வச்சுட்டு இருப்போம்.
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அதானே.
உடைக்கணும். எங்க மம்மி உடைக்கவே மாட்டாங்க, அப்படி எடுத்து பால் மாதிரி உள்ள போட்டுருவாங்க. கேட்டா அது கரையாதா, அதெல்லாம் கரைஞ்சிரும்.
அது விறகடுப்பு தக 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 தகன்னு கொதிக்குமே, அதில் போட்டால் எல்லாம் கரைஞ்சி போயிடும்.
எது வச்சுக்கிறாங்க அக்கா?
நான் இது வரைக்கும் இந்த மாதிரி வெள்ளை கலரில் பொங்கல் பார்த்ததே கிடையாது.
அமைதியாக இருச்செல்லாம் வெல்லம் போட்டால் தான் கலர் மாறும். நம்ம ஒரு ரியல் தோரணம் வச்சுருக்கோம். இவ்வளோ நாள் எங்ககிட்ட ரியல் தோரணம் இல்லை. இதெல்லாம் சீசனுக்கு தாங்க இங்கே கிடைக்கும், மற்றபடி நார்மல் டைம்லாம் கிடைக்காது. அதனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இது மீஷோவில் வாங்கினேன்.
இதை வாங்கிதான் வாங்கிட்டான்னு சொல்லினே இருந்தான்.
சொல் அடினே இருப்பேன், அடினே.
ஊருக்கு போகிறப்ப ஆர்டரை போட்டு வாங்கிட்டான்.
நமக்கு லேடரே தேவையில்லை, ஏன்னா நம்ம கணவரே லேடர் சைஸுக்கு இருக்காரு.
6 அடி அது மேலே. ஸோ நீங்களும் எல்லாரும் பக்கத்தில் இருக்க வீட்டுலாம் பொங்கலை கொடுத்து
அவங்க ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட், நம்ம தான் லாஸ்ட்டாக பொங்கல் வச்சுருவோம்.
ஆமாம்,
லாஸ்ட் பட் not least, அவங்கவுங்க அவங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எப்போ வந்து அமைப்பு வருதோ அப்போ வந்து பொங்கல் வச்சு கொண்டாடணும், அவ்வளோதான்.
சந்தோஷமாக கொண்டாடுங்க நீங்கள்.
ஆமாம், ஏன்னா இப்போ ஊர்லலாம் லீவ் இருந்திருக்கும், எங்களுக்கு அந்த மாதிரி லீவெல்லாம் இல்லை. தனியாக எதுக்கு பொங்கல் வைக்கணும்னு என் புருஷன் கூட வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து சாட்டர்டே வந்து பொங்கல் வைக்கிறோம்.
ஆமாம், ரொம்ப நன்றி என் கூட பொங்கல் வச்சதுக்கு, ரொம்ப பெருமையாக இருக்குது.
அது நல்லா இருக்கும் பேசிட்டு ரெண்டு பேர் சேர்ந்து பொங்கல் வச்சது ஜாலியாக இருந்துச்சு.
ம்.
இது தனியாக வச்சா பேக் பேக்கு நான்.
இல்லை, நான் ஆஃபீஸ் போகிற வரைக்கும் பொங்கல் வைக்கணும்னா 5 மணிக்கு எழுந்துச்சு பொங்கல் வைக்கணும். அதுக்கு அழுதுன்னு இருந்தா அதனால தான்.
ஆமாம்,
ஓகேங்களா? வேறு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ஹாப்பி பொங்கல். இது கும்மாங்குத்து பொங்கல் இவருக்கு.
ரொம்ப நன்றி, சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா?
ஓகே, ஸோ அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறோம். ஸோ இந்த பொங்கல் பொங்கின மாதிரி எல்லாரோட வாழ்க்கையும் வந்து சந்தோஷம் பொங்கி நிரம்பி வழிய எங்களோட வாழ்த்துக்கள். Thank you.
Din din ta ta din din ta ta din din ta ta.